Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நாட் வச்சு தைக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் வந்து தைக்கும் போது அவங்க நினைக்கிற அளவுக்கு வந்து மெலிசா வராது. ஸோ அவங்க என்னதான் பார்த்து கஷ்டப்பட்டு தைச்சாலுமே அது திருப்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா தடிசாக தான் இருக்கும். அவங்களுக்கு நினச்சி பார்த்த அளவுக்கு அந்த மெலிசே இருக்காது. ஸோ அந்த மாதிரி தடிசாக வந்துச்சுனாலுமே நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். அதை வந்து எப்படி நம்ம மெலிசா வந்து ஆக்குறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது திருப்பறது கூட நம்ம மெலிசா திருப்பலாம். பட் உங்களுக்கு அது திருப்ப வரலை, நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு அது முடியவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை தடிசாவே திருப்பிட்டு அதை வந்து எப்படி நம்ம மெலிசு பண்ணி தைக்கலான்றதான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இதில் தான் வந்து நம்ம ரோப் தைக்க போகிறோம், ப்ளவுஸுக்கு வைக்க போகிறது. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நாட் வைக்கும்போது வந்து மெலிசா வச்சா தான் நல்லா அழகாக இருக்கும்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மெலிசா தைக்க வராது. என்ன தான் அவங்க தைச்சிட்டு திருப்பும்போது பார்த்திங்கன்னா தைக்கும்போது மெலிசா தான் தெரியும். பட் திருப்பும்போது வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். பட் அந்த அகலமாக இருந்தாலும் அதை எப்படி நம்ம மெலிசா தைக்க முடியும், அதை மெலிசா எப்படி ஆக்க முடியும் அகலமாக இருக்கிறத அப்படின்றத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து த்ரெட்டு வச்சுட்டு எப்போவுமே எப்படி நாட் வந்து தைப்போமோ அதே மாதிரி இதையும் தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்டில் மட்டும் கொஞ்சம் அகலமாக தைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம திருப்பும்போது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைக்கும்போது ரொம்ப இந்த பக்கம் தள்ளிட்டு தான் தைக்கிறேன். அப்படி தள்ளிட்டு தைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மெலிசாக இருக்காது. அப்போது அது மெலிசாகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாட் எனக்கு தைச்சி பழக்கம் இல்லை, தைச்சாலும் கரெக்டாக வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்களும் தைக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம சாதாரணமாக இதை வந்து எப்படி வெட்டுவோமோ அந்த மாதிரி கொஞ்சம் துணியை விட்டுட்டு வெட்டிடலாம். இப்போ இந்த நூலை வந்து உள்ளே வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த நூல், இந்த நூலை வந்து நம்ம எடுத்துடலாம். உள்ளேருந்து இப்படி இழுத்தோன்னா வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. அவ்வளோதான், வந்துச்சு.
இப்போ இந்த நாட்டை திருப்புறதுக்கு இந்த ஸ்டிக்கு ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஸ்டிக்கு தான் வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச அளவுக்கு மெலிசாக வந்திருக்காதீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இங்கே பாருங்கள், அகலமாக இருக்கிறது. ஸோ இதை வந்து இன்னும் மெலிசாகும்னா எப்படி வந்து பண்ணலாம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சிங்கிள் போட்டு வந்து இதை நான் போட்டு தைச்சிருக்கேன். இந்த நூல் வச்சு தைக்கும்போது அதை வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம். இப்போது இந்த இந்த நம்ம நார்மல் போட்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து இதில் அட்டாச் பண்ணிவிட்டு இது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த பீஸ் வெட்டி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இன்னும் நம்ம மெலிசாக தைக்கணும்னா எப்படி பண்ணலாம், இதை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படியே முறுக்கிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கையில் உள்ளது இந்த பக்கம் திருப்புறேன், இந்த கையை வந்து இந்த பக்கம் திருப்புறேன். இப்படி திருப்பிட்டு நல்லா இப்படி மெலிசாக இழுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதை இந்த போட்டுக்கு நடுவில் இப்படி வச்சிடணும். நடுவில் வச்சுட்டு இப்படி நல்லா இதை முறுக்கிடலாம். சரிங்களா? மெலிசாக்கிக்கலாம். நல்லா மெலிசாக்கிக்கிட்டு இப்படி பின்னாடி கை கொடுத்துங்க. நல்லா இப்படி முறுக்கி முறுக்கி அப்படியே தைச்சிட்டே வாங்க. கரெக்டாக அந்த ரோப்புக்கு மேலேயே தையல் விடுற மாதிரி எடுத்துருவாங்க. மேலே கீழே ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா இப்படி இழுத்துக்கணும் தைக்கும்போது. லூஸாக விட்டிங்கன்னா நல்லா இருக்காது.
இப்படி நல்லா இப்படி இழுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் இழுக்காமல் தைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இப்படி இழுத்து பார்க்கும்போது நூல் வந்து ஒடியும் தையல். ஸோ அதுக்காக தான் இப்படி நல்லா இழுத்துக்குங்க. இப்போ நம்ம தைச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மெலிசாக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். ஸோ இதே மாதிரி தைச்சி பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி தைச்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதையும் எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து கீழே அந்த ட்ரையாங்கிள் பீஸ், அந்த பவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து வச்சுடுவோம். அதை வச்சுட்டே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை திருப்பிட்டு இதுக்கு மேலே வந்து இன்னொரு பவும் வைக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தைச்சிட்டோம். ஸோ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் வச்சுக்கலாம், இதில் எப்படி வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி தைக்கிறீங்களா என்ன ஏதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.